அனைவருக்கும் வணக்கம். நம் Omulagam சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் வரலாறும் அவரை பற்றிய தகவல்களும். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து மத மகான் ஆவார். இவர் வைணவ நெறியையும் மத்வர் நிலைநாட்டிய துவைத மதத்தையும் போதித்தவர் ஆவார். இவர் விஷ்ணு பக்தரான பிரகலாதரின் அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் தனது ஆயுள் காலத்தில் பற்பல அற்புதங்களையும் நிகழ்த்தியதாகவும் இன்றும் தனது பக்தர்களுக்கு ஆசியும் அருளும் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்றும் அவரை பின்பற்றுவோர் நம்புகின்றனர். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மந்திராலயம் என்ற இடத்தில் உள்ள பிருந்தாவனத்தில் இவர் உயிருடன் ஜீவசமாதி நிலையை அடைந்தார். சங்குகர்ணன் என்ற தேவன் நாள்தோறும் பிரம்மதேவருக்கு மலர்கள் பறித்துச் செல்ல பூலோகம் வருவது வழக்கம். அப்போது ஒரு நாள் அந்த மலர்களின் அழகில் மயங்கி இந்த பூ உலகில் பிறக்க வேண்டும் என்று தன் மனதில் நினைத்ததை அறிந்த பிரம்மதேவர் அவரை பூ உலகில் அரக்கர் வேந்தன் இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதனாய் பிறக்குமாறு வரமளித்தார். மகாவிஷ்ணுவின் மேல் இருந்த தீவிர பக்தியினால் விஷ்ணு அரக்கன் இரண்யகசிபை வதம் செய்ய நரசிம்ம அவதாரம் எடுத்தார். தனது அடுத்த பிறவியில் பாக்லிகனாக பிறந்தார். பாக்லிகர் மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டாலும் ஒரு நல்ல ஹரிபக்தராக விளங்கினார். இவர் போரில் பீமனின் கையில் உயிர் துறந்தார். தன் அடுத்த பிறவியில் வியாசராய் பிறந்து மத்வரின் தத்துவத்தை வழிபட்டார். அப்பிறவியில் தாம் செய்த தொண்டினால் திருப்தி அடையாமல் மீண்டும் குரு ராகவேந்திராக அவதரித்தார். வேங்கடநாதர் தஞ்சாவூரில் 1621ஆம் ஆண்டு பால்குண மாதம் சுக்லபட்சம் துவிதியை அன்று துறவரம் ஏற்று ஸ்ரீ சித்ரா மடத்தின் பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திரராக பொறுப்பேற்றார். பீடத்தை ஏற்ற பிறகு அவர் பல்வேறு யாத்திரைகளை மேற்கொண்டார். அவர் சென்ற இடமெல்லாம் ஸ்ரீமந்த் ஆச்சாரியாரின் சித்தாந்தத்தை பரப்புதல், மற்ற எதிர் சித்தாந்தங்களை ஆதரிக்கும் அறிஞர்களை விவாதத்தில் வெல்லுதல், குறிப்புகளை எழுதுதல், மாணவர்களுக்கு சாஸ்திரங்களை போதித்தல் மற்றும் உள்ளூர் அறிஞர்களை ஊக்குவித்தல் போன்ற காரியங்களில் ஈடுபட்டார். அவர் சென்ற இடங்களெல்லாம் தன் பக்தர்களின் குறைகளையும் உடல் ஊனங்களையும் குணமடைய செய்து அருளினார். ஸ்ரீ ராகவேந்திரரின் ஸ்லோகம். பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாச்சாய பஜத்தாம் கல்பவ ருச்சாய நாமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிஜியின் பக்தர்கள் உலகம் முழுவதும் அவரது மடங்களை கட்டியுள்ளனர். இந்த மடங்களில் மந்திராலயத்தில் பின்பற்றப்படும் பாரம்பரியம் மற்றும் பழக்க வழக்கங்களின்படி மத சடங்குகள் மற்றும் சடங்குகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்து மதத்தின் வைதிக தர்மத்தின்படி குறிப்பாக சரத்தாகர்மாவை வழங்குபவர்களுக்கு மாதாவின் இந்த கிளைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸ்ரீ ராகவேந்திரர் தீர்த்தர் குரு, ராஜகுரு என்றும் ராயாரு என்றும் அன்புடன் பக்தர்களால் அழைக்கப்படுகின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓம் உலக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.